Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் என்னவோ தான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கேன், அதன்படி என் பசங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வெளியூருக்கு போயிட்டு வந்தால் அதுவே போதும், கோமதி நினச்சபடி செய்கிறது தானே என்னோட கடமையே. அது மட்டும் இல்லாமல் என் பொண்டாட்டி கோமதியும் வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்கிறது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துட்ருக்கா. இப்படி வீட்லேயே இருக்கிற கோமதியை அப்படியே விடாமல் எங்கேயாவது அவளுக்கு பிடிச்ச மாதிரி கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வரலான்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு கடையில் வேலை பார்க்குற சித்தப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன். அதுக்கு சித்தப்பாவும், அட என்ன பாண்டியா, வர வர நீ குடும்பத்தை பற்றி ரொம்ப அக்கறைப்படுற, எப்பயுமே கடையே கதின்னு கிடப்ப, இப்போ கோமதியை கோயில் குளத்துக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு வரணும்னு ஆசைப்படுறியே, பரவாயில்ல பாண்டியா, நீ ரொம்பவே மாறி போயிட்ட. இங்கே கதிர், சரவணன், செந்தில்னு எல்லாரும் சின்ன பசங்களா இருக்கும்போது கூட அவங்கள நீ எங்கேயும் வெளியில கூப்பிட்டு போனதே இல்லை. கடையில நல்லா வேலை பார்க்கணும், பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும்னு ஆசைப்பட்ட நீ அவங்கள வெளியூர்ல கூப்பிட்டு போனதே இல்லை பாண்டியா. ஆனா இப்ப உன் பசங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா உன்கிட்ட இப்படி ஒரு புது மாற்றத்தை பார்க்க ரொம்ப நல்லாவே இருக்கு. பரவாயில்ல, உன் பசங்க தான் வெளியூருக்கு போறாங்கன்னு பார்த்தா நீ இப்ப கோமதியை கூட்டிட்டு கோயில் குளம்னு போறியா? அதுவும் சரிதான். பாவம் கோமதி வீட்டு வேலையை செஞ்சுட்டு அவ பாட்டுக்கு வீட்டோட இருக்கா, கடைக்கு கூட வரமாட்டா. அப்படி இருக்கும்போது நீ இப்படி எங்கேயாவது கூப்பிட்டு போனா தானே அவளுக்கும் மனசு நிம்மதியா இருக்கும். ஏற்கனவே அவள் அண்ணன்க பண்ற பிரச்சனையால கோமதி கண்டிப்பா மனசு வேதனையில தான் இருப்பா. நீ எடுத்த முடிவு தான் சரி பாண்டியா, நீ என்ன நினைக்கிறியோ அதன்படியே செய். நீ கோமதியை சந்தோஷமா வச்சுக்கிட்டாதான் உங்க வீடும் உன் பசங்க மருமகன்னு எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சித்தப்பா. இன்னொரு பக்கம் இங்க ஹனிமூனுக்கு போறதுக்கான ஏற்பாடெல்லாம் செய்ய சொல்றாங்க கோமதி. ஆனா மீனாவுக்கும் ராஜிக்கும் மட்டும் இல்லாம இங்க செந்திலுக்கும் கதிர்க்கும் அங்க சென்னைக்கெல்லாம் ஹனிமூன் கொண்டாட போக சுத்தமா பிடிக்கவே இல்லை. இது எப்படியாவது மாமா கிட்ட சொல்லியே ஆகணுமே, என்ன சொல்றது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்க ராஜி மெதுவா மீனா கிட்ட, அக்கா எனக்கும் கதிர்க்கும் இங்கே சென்னைக்கெலாம் போக சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இப்போ கல்யாணமான சரவணன் மாமாவும் மயிலக்காவும் மட்டும் போயிட்டு வரட்டுமே. இந்த விஷயமா மாமா கிட்ட எப்படிக்கா எடுத்து சொல்கிறது? ஆமாம், நீங்கள் சென்னைக்கு போக இஷ்டப்படுறீங்களா? நீங்களும் செந்தில் மாமாவும் போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மீனா சிரிச்சுக்கிட்டே, நான் நினச்ச ராஜி, நீ வேற இப்போதான் புதுசாக ஹோம் டியூஷன்லாம் ஆரம்பிச்சிருக்க, மாமா வேற இப்படி திடீர்னு அங்கே ஹனிமூன்லாம் போக சொல்லி எல்லா ஏற்பாடையும் பண்ண சொல்கிறாரே, நீ எப்படி வருவ, நீ போக இஷ்டப்படுறியோ என்னவோ அப்படின்னு நான் நேற்று கூட செந்தில்கிட்ட பேசிட்டு தான் இருந்தேன். நாங்களும் போக விருப்பப்படலை, மாமா கிட்ட இதை பற்றி எப்படி சொல்லணும் தெரியல, அதான் தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல உடனே ராஜி, சூப்பர்க்கா, அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது பிளான் பண்ணி மாமா கிட்ட கண்டிப்பாக சொல்லிடணும், அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டும், இந்த மயிலக்காவோட குணம் தெரிஞ்சு எப்படிக்கா அவங்க கூட போறது அப்படின்னு சொல்றாங்க ராஜி. அதுக்கு மீனாவும், ஆமா ராஜி, நானும் இதையே தான் யோசனை பண்ணேன். என்னதான் மாமா சொன்னாருன்னு அவருக்கு கீழ்ப்படுகிற மாதிரி நம்ம சென்னைக்கே போனாலும் மயிலக்காவுக்கும் எனக்கும் சுத்தமாக செட்டே ஆகாது. நம்மளோட சந்தோஷத்துக்காக வெளியூர் போயிருக்கோமேன்னு ஏதாவது செஞ்சா கூட உடனே அதை மாமா கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுவாங்க, நம்மளை போட்டும் கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட ஆளு கூட நாம எப்படி வெளியூர்லாம் போக முடியும்? மயிலக்கா மாதிரி ஒரு ஆளோட வெளியூர்ல போய் சுத்தி பார்க்கறத விட வீட்டில இருந்து நம்ம வேலையை பார்க்கறதே மேலுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் செந்தில்கிட்ட எனக்கு சென்னைக்கு வர பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டேன். நானும் இந்த விஷயமா அப்பா கிட்ட பேசுறேன்னு செந்தில் சொல்லியிருக்கான். ஆனாலும் பாவம் செந்தில் ஏதாவது சொன்னாலே மாமா உடனே திட்ட ஆரம்பிச்சிருவாரு. நானே மாமா கிட்ட எனக்கு ஆஃபீஸில் லீவ் தர மாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் நிறைய வேலை இருக்குன்னு சொல்லி ஏதாவது சமாளித்து நான் போகாமல் இருந்துட போகிறேன் ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மீனாவும் ராஜியும் தனியாக நின்று பேசிக்கிட்டே இருக்க இது எல்லாத்தையுமே மயிலு கவனிக்கிறாங்க. அவங்க எதை பற்றி பேசுகிறாங்க? ஒருவேளை மீனாவும் ராஜியும் சுற்றி பார்க்க எங்கள் கூட வர்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனால் அவங்க எல்லாரும் அங்கே ஹனிமூனுக்கு கிளம்ப ரெடி ஆகிட்டு இருக்காங்க போல். அதை பற்றி தான் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நான் போய் என்னன்னு கேட்டால் என்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் வராமல் இருந்தாலே நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே நிற்கிறாங்க மயில். அந்த சமயம் கோமதியும் பாண்டியனும் அங்கே வர உடனே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிடுறாரு. பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா செந்தில் கிட்ட மீனா கிட்டன்னு அங்கே இருக்க எல்லார்கிட்டையுமே, ஆமாப்பா அதான் வெளியூர் போகிற விஷயமா நேற்று நான் சொன்னேன்ல, நீங்கள் எல்லாரும் வெளியூர் கிளம்புறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டிங்களா? யாரெல்லாம் லீவ் கேட்கணுமோ கேட்டுட்டீங்களா? அது மட்டும் இல்லை டிக்கெட்லாம் புக் பண்ணுமே. டேய் சரவணா, அதுக்குண்டான பணம் உன்கிட்ட இருக்கா, இல்லை நான் பணம் தரணுமா அப்படின்னு கேட்டு விசாரிச்சுட்டு இருக்காரு பாண்டியன். உடனே மயில், ஆமாம் ஏதோ டூர் போகிற மாதிரி குடும்பத்தையே அனுப்பி வைக்கிறாரு, இதில் பணம் தேவையான்னு வேற கேட்குறாரு, எனக்கு என்னவோ சுத்தமாக பிடிக்கவே இல்லை, மாமா ஏன் தான் இப்படி ஒரு முடிவெடுத்தாரோ அப்படின்ற மாதிரி இங்கே என்னதான் அப்படி பெருசாக நடக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க மயில். இங்கே சரவணன் ரொம்ப சந்தோஷமாக பாண்டியன் கிட்ட, அப்பா தம்பிங்க ராஜி மீனான்னு எல்லாரும் எங்கள் கூட ஊர் சுற்றி பார்க்க வரதெல்லாம் நீங்கள் சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் எங்களுக்கு பணம்னு எதுவுமே தர வேண்டாம்ப்பா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து வெளியூர் போகிறதுக்கு உண்டான எல்லா செலவையும் நானே ஏற்றுக்கிறேன். போகிற செலவு, வர செலவு, சாப்பாடு செலவு, டிக்கெட் போடுற செலவுன்னு எல்லாமே நானே பார்த்துக்கிறேன்ப்பா. உங்ககிட்ட பணம் வாங்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டேன். அது மட்டும் இல்லைப்பா, தம்பிங்கெல்லாம் வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுனால பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். இப்படி சரவணன் என்னவோ ரொம்ப சந்தோஷமாக சொல்ல மற்ற எல்லாருமே சந்தோஷமே இல்லாமல் முகம் வாடின நிலமையில ரொம்ப அமைதியாகவே இருக்க இங்கே பாண்டியன், டே செந்திலு, டே கதிரு, என்ன உங்கள் அண்ணன் சரவணன் கிட்ட இருக்கிற சந்தோஷம் மாதிரி உங்கள் முகத்தில் சந்தோஷமே இல்லையே, ஏன் நீங்கள் ஏதாவது முடிவெடுத்திருக்கீங்களா? நான் என்னவோ கேள்வி கேட்குறேன், சரவணன் என்னவோ சந்தோஷமாக பதில் சொல்கிறான். ஆனால் நீங்கள் எல்லாரும் மௌனமாக இருக்கீங்க, அமைதியாகவே இருக்கீங்க. ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறீங்களே தவிர்த்து எதுவுமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்களே, ஏன் வெளியூர் போக உங்க யாருக்கும் இஷ்டம் இல்லையா, பிடிக்கலையா, ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். இங்க கோமதி மெதுவா மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டையும் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் தானே மாமா கேட்குறாரு, எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்களும் வெளியூர் போறதுக்கு உண்டான ஏற்பாடை மாமா கிட்ட பேசி செஞ்சிருக்கேன்னு தெரியும்ல, கொஞ்சம் வாயை திறந்து தான் பேசுங்களேண்டி, ஏன் இப்படி எல்லாரும் நிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க உடனே இங்க செந்தில், இல்லப்பா எங்களுக்கு வர இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்ல வாயெடுக்கும் போது உடனே மீனா, மாமா நான் சொல்கிறேன் மாமா, ஏற்கனவே ஆஃபீஸில் நான் வெளியூர் போகணும்னு ரெண்டு மூணு நாள் லீவ் கேட்டிருந்தேன். ஆனால் நிறைய வேலை இருக்குது, ஏற்கனவே நான் நிறைய லீவ் எடுத்ததால இப்பெல்லாம் லீவ் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதம் நான் லீவ் எடுக்க வாய்ப்பே இல்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா இப்படி சொல்லி முடிக்க உடனே ராஜியும், ஆமாம் மாமா, என்னாலேயும் வெளியூருக்குலாம் வர முடியாது. நானே உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு இப்போதான் கோச்சிங் கிளாஸில் சேர்ந்துருக்கேன். நான் கோச்சிங் கிளாஸை விட்டுட்டு அங்கே வெளியூருக்குலாம் வந்தால் நிறைய கிளாஸ்லாம் அவங்க எடுத்துருவாங்க. மறுபடியும் போய் கேட்டால் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் தெளிவாக படிக்க முடியாமல் போயிடும். இங்கே கோச்சிங் கிளாஸ்க்கெலாம் தொடர்ந்து போகணும், லீவே எடுக்கக்கூடாது. அப்படி நான் தொடர்ந்து போய் நல்லா படித்து அவங்க சொன்னபடி நான் செஞ்சால் மட்டும்தான் மீனாக்கா மாதிரி நானும் ஒரு நல்ல வேலைக்கு போக முடியும், கை நிறைய சம்பாதிக்க முடியும். அதனால என்னாலையும் வெளியூருக்குலாம் வர முடியாது மாமா. அது மட்டும் இல்லை, காலேஜ்லேயும் என்னால் லீவ் போட முடியாது. இது என்னுடைய ஃபைனல் இயராக இருக்கிறதுனால நான் கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எப்படியும் கதிரும் செந்திலும் என்னதான் சொன்னாலும் மாமா வாய்க்கு வந்தபடி திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க சொல்ல வரதை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. அதனால நம்ம மனசுல என்ன இருக்குன்றத மாமா கிட்ட பேசாம சொல்லிடலாம். அப்படி மாமா திட்டினாலும் நாம வாங்கிக்க வேண்டியதான், வேற வழி இல்லைன்னு சொல்லி இங்க மீனாவும் ராஜியும் அங்க வெளியூருக்குலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரணத்தையும் சொல்லி இங்க புரிய வைக்க பாக்குறாங்க. உடனே பாண்டியன், அப்ப என்னம்மா மீனா சொல்ற, நீயும் ராஜியும் வெளியூர் போக தயாரா இல்லை, உங்களுக்கு இஷ்டம் இல்லை, அது மட்டும் இல்லை லீவு கிடைக்காதுன்னு வேற சொல்றீங்க அதானே அப்படின்னு சொல்றாரு. இங்க பாண்டியன் முறைச்சிக்கிட்டே, எனக்கு நல்லாவே தெரியும் பாத்தியா கோமதி, உன் மருமகளா இருக்கட்டும் உன் மகன்களா இருக்கட்டும் ஏன் சொல் பேச்சை கேட்கவே மாட்டாங்க. புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, இத்தனை நாள் நீங்கள் வீட்டிலேயே இருந்துட்டீங்களேன்னு ஆசைப்பட்டு எல்லாரையும் வெளியூர் அனுப்பி வைக்கலான்னு நான் திட்டம் போட்டேன். ஆனால் எப்பயுமே சரவணனா இருக்கட்டும் மயிலா இருக்கட்டும் என் பேச்சை எதிர்த்து ஒன்றும் பேசுனதும் இல்லை. நான் சொன்னபடி எல்லாம் செய்கிறது அவங்க மட்டும்தான். என் பிள்ளைங்க எல்லாரும் ஒத்துமையாக ஒன்னாதான் அங்கே வெளியூர் போயிட்டு வரணும்னு நீ ஆசைப்பட்டியே கோமதி. இப்போ பாத்தியா இங்கே ராஜி ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் மீனா எவ்வளோ காரணத்தை சொல்லிட்டு இருக்காங்கன்னு. இதுக்கு மேலே நான் என்ன செய்ய முடியும்? அவங்க வேணும்னா போயிட்டு வரட்டும், வேண்டான்னா அவங்க வேலையை பார்க்கட்டும். ஒரு தகப்பனாக இருந்து உங்கள் எல்லாருக்குமே நல்லது செய்யணும் தான் பார்க்குறேன். ஆனால் நீங்கள் யாரும் என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்களே. ஏமா மீனா ஒரு மூணு நாள் கூடவா லீவ் தர மாட்டாங்க? உண்மையாகவே ஆஃபீஸில் உனக்கு லீவ் தரலையா, இல்லை எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக போக உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டுடுறாரு. அதுக்கு மீனா, இல்லை மாமா அப்படியெல்லாம் நான் நினைக்கவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்க உடனே எப்பயும் போல கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க பாண்டியன். வேற என்னப்பா மீனா நான் நினைக்கிறது, வீட்டில் எல்லாரும் ஒத்துமையாக ஒரு முடிவெடுக்கும் போது அதில் நீங்களும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் என் பேச்சை மீறி உங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலை தான் முக்கியம்னு நினச்சா அப்போ எனக்கு நீங்கள் மதிப்பு மரியாதையும் தரவே மாட்டீங்களா? பாத்தியா கோமதி, இதுக்காக தான் நான் சொன்னேன் என் பேச்சை கேட்டு நடக்கிற மயிலும் சரவணனும் பேசாமல் வெளியூருக்கு போயிட்டு வரட்டும், சந்தோஷமா இருந்துட்டு வரட்டும்னு. நீ தான் என்னவோ நான் பசங்கக்குள்ள பிரிவினையை பார்க்குறேன், என்னால தான் வீடே பிரிய போகுது அப்படி இப்படின்னு பேசி என் மனசை மாத்தினேன். ஆனால் பிரிவினைன்றது என் மனசுல கொஞ்சம் கூட இல்லை, அது ராஜி மனசுலையும் மீனா மனசுலையும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படி திடீர்னு பாண்டியன் சொன்னதை கேட்டு இங்கே மீனா ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ராஜி ரொம்பவே வேதனைப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. பழனி மீனா கிட்ட, என்னப்பா மீனா இதெல்லாம் நீ புரிஞ்சு நடந்துப்ப, எங்க மாமாவே அவர் வாயால உங்க எல்லாரையும் வெளியூர் போக சொல்லியிருக்காங்க, நீங்களும் போயிட்டு வந்தா அவரும் சந்தோஷப்படுவாருன்னு பார்த்தா இப்படி லீவ் கிடைக்கலன்னு சொல்ற. இன்னொரு பக்கம் ராஜி என்னடானா கோச்சிங் கிளாஸ் போயே ஆகணும்னு சொன்னா பாவம் மாமாவோட மனசு வேதனைப்படாதா? மச்சான் சொல்றபடி கேளுங்கப்பா. நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இங்க வெளியூர் போயிட்டு வருவீங்கன்னு நான் மட்டும் இல்லை, எங்க அக்கா கோமதியும் எவ்வளோ ஆசைப்பட்டா தெரியுமா? ஆனா இப்படி சொல்லிட்டீங்களேப்பா, எனக்கே வேதனையா இருக்கு போங்க அப்படின்னு சொல்றாரு பழனி. ஆனா மீனாவும் ராஜியும் இப்படி வெளியூருக்கு வரலன்னு பாண்டியன் கிட்ட சொன்னதை கேட்டு மயிலுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. நாமளும் இதே தானே நினைச்சோம், நல்ல வேளை மீனாவும் ராஜியும் முடிவெடுத்து அங்க வெளியூருக்கு வரமாட்டோம்னு முடிவை சொல்லிட்டாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல வேளை மாமா எடுத்த முடிவில் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க. இனி என்ன, நானும் சரவணன் மாமாவும் ரொம்ப சந்தோஷமாக ஹனிமூனுக்கு போய் வெளியூரில் நல்லா சுற்றி பார்த்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தனிமையில் த நேரம்லாம் செலவழிச்சுட்டு வரப்போகிறோம். இந்த ஒரு விஷயத்துலையாவது இந்த மீனாவும் ராஜியும் ஒன்று சேர்ந்து எனக்கு நல்ல நல்லது செஞ்சுருக்காங்க, அதுவே எனக்கு போதும். மீனா கூடயும் ராஜி கூடயும் போக எனக்கு சுத்தமாக இஷ்டம் இல்லை. இந்த விஷயத்த வெளியிலையும் சொல்ல முடியாமல் நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். நல்ல வேளை என் மனசை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இவங்க இப்படி மாமா கிட்ட சொன்னதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாமா அவங்கள புரிஞ்சுக்கலனாலும் எனக்கு இவங்க எடுத்த முடிவுல அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லி மயில நினைக்கிறாங்க. இனி சரவணன் மாமா என்ன நினைச்சாலும் அதை நடக்க போறதே இல்லை, என் கூட தான் கண்டிப்பா ஹனிமூனுக்கு வந்தாகணும், நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க மயிலு. ஆனா கோமதி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நம்ம பசங்க எல்லாருமே ஒத்துமையா வெளியூர் போயிட்டு வந்தா சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சா இந்த மீனா ராஜியால இப்படி நம்ம போட்ட திட்டம் எல்லாமே ஒன்றும் இல்லாம போயிடுச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க கோமதி. இங்க பாண்டியன் ரொம்ப கோவமா சரவணன் கிட்டேயும் மயில் கிட்டேயும் அதான் அவங்கவுங்க முடிவை சொல்லிட்டாங்கல்ல, எல்லாரும் வேலை பார்க்க போறாங்க, அப்புறம் எனக்கு எது மதிப்பு, நான் சொன்னதை தான் அவங்க கேட்க மாட்டாங்க, கீழ்ப்படிய மாட்டாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். டேய் சரவணா, பேசாம மயிலை கூப்பிட்டுட்டு நீ மட்டும் அங்கே வெளியூருக்கு போயிட்டு சந்தோஷமா இருந்துட்டு வாடா. இவங்க போனாலும் சரி போகலனாலும் சரி, இனி இவங்களை பத்தி நான் யோசிக்க போறதும் இல்லை கவலைப்பட போறதும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே கோமதி சரவணன் கிட்ட, டேய் சரவணா, அப்பா சொல் பேச்ச நீயாவது கேளுடா, அப்பா சொன்ன மாதிரி அங்கே ஹனிமூன் போகிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செய்டா. வெளியூர் கிளம்புறதுக்கு உங்களுக்கு டிக்கெட் எதுவும் புக் பண்ணணும்னா அப்பா கிட்ட கேட்டு பணத்தை வாங்கிக்க. இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணதுக்கு நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன், இனி உங்களை பற்றி என் வீட்டுக்காரர்கிட்ட பேச போகிறதே இல்லை அப்படின்னு கோவமா சொல்லிட்டு போறாங்க கோமதி. பாண்டியனும் கோமதியும் பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து ராஜி அழுதுட்டு இருக்காங்க. உடனே அங்கே போன மீனா, என்ன ராஜி இது, ஏன் கண்கலங்கி போயிருக்க? வெளியூர் போறதுக்கு நமக்கு பிடிக்கல, இந்த விஷயத்த மாமா கிட்ட சொன்னோம், இதுல என்ன தப்பு இருக்கு? அதுவும் அந்த மயிலக்கா கூட வெளியூர் போனா அவ்வளவுதான், சரிப்பட்டு வராத ஆளோடலாம் எப்படி சேர்ந்தாங்க வெளியூர்ல போய் நல்லபடியாக சுற்றி பார்க்க முடியும்? நமக்கும் அவங்களுக்கும் செட்டே ஆகாது, அதை தைரியமாக நம்ம சொல்லிட்டோம், அவ்வளோதான் ராஜி. அதுக்காக நீ ஏன் வேதனைப்பட்டுட்டு இருக்க? மாமாவை பற்றியும் அத்தையை பற்றியும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இப்போ காலையில் கோவப்பட்டாங்கன்னா சாயந்தரம் அவங்க நல்லபடியாக பேசிட போகிறாங்க. இதெல்லாம் யோசிச்சு ஏன் கண்கலங்கி போய் நிற்கிற ராஜி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனா. அங்கே வந்த செந்தில், என்ன மீனா, நான் தான் சொன்னேன்ல அப்பா கிட்ட நானே சொல்லி புரிய வைக்கிறேன்னு, அப்புறம் எதுக்கு எல்லாரும் முன்னாடியே உன்னோட முடிவை சொல்லிட்டேன்? அப்பா எவ்வளோ கோவப்பட்டு திட்டினாரு பாத்தியா? அம்மாவும் ரொம்ப ஆசைப்பட்டு அப்பா கிட்ட நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே வெளியூர் போகணும்னு பர்மிஷனாக கேட்டாங்க. அம்மாவும் இப்போ ரொம்ப மனசு வேதனைப்படுற மாதிரி நாம செஞ்சிட்டோம். பேசாம அப்பாவும் அம்மாவும் சொன்ன மாதிரியே சரவணன் கூட சேர்ந்து வெளியூர் போயிருக்கலாமோ, நாமளால குடும்பம் எல்லாரும் வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அட போங்கங்க, நீங்கள் வேணும்னா சரவணன் மாமா கூட நல்லா போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. ஆனால் எங்களால் மயிலக்கா கூடலாம் வரவே முடியாது. நீங்களும் நானும் என்ன செஞ்சாலும் மாமா கூடனே ஃபோன் போட்டு போட்டு கொடுப்பாங்க. அவங்க கூடலாம் போய் எப்படிங்க சந்தோஷமாக வெளியூரில் சுற்றி பார்க்க முடியும்? வேணும்னா சொல்லுங்க, நம்ம ரெண்டு பேரும் தனியாக வேற எங்கேயாவது போகலாம். ஆனால் இவங்க கூடலாம் போகவே முடியாது. அவங்க இப்போ தானேங்க கல்யாணம் ஆயிருக்காங்க, அவங்களே போயிட்டு வரட்டும். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மாமா கிட்ட சொல்லி புரிய வச்சு நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து வேற எங்கேயாவது போகலாங்க. இப்போ என் மேலே கோவப்படுறதை விட்டுட்டு கோவமாக இருக்க மாமாவை எப்படியாவது சமாதானப்படுத்தலான்னு பாருங்க. எனக்கு வேலைக்கு லேட் ஆகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. இன்னொரு பக்கம் அரசி இங்கே தங்கமயிலோட ரூமுக்கு போக, இங்கே தங்கமயில் அவங்க வெளியூர் போகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா துணியெல்லாம் பெட்டியில் எடுத்து அடுக்கிட்டே இருக்காங்க. இங்கே அரசி மயில்கிட்ட, என்ன நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு, அண்ணன் கூட தனியாக ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு வெளியூர்லாம் போறீங்க. ம் நானும் எப்போ தான் இப்படியெல்லாம் போக போகிறேனோ தெரியல. எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே ஒரு தடவை கொடைக்கானலுக்கு கூப்பிட்டு போனாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அப்பா வேற எங்கேயுமே கூப்பிட்டு போகல தெரியுமா? திடீர்னு அப்பா உங்களை அனுப்புறதே பெரிய விஷயம் அண்ணி. நல்லா போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, நல்லா ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மயில் அரசிக்கிட்ட, என்ன அரசி, இப்போ கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி தானே எல்லாரும் சேர்ந்து கொடைக்கானல் போயிருந்தீங்க, அங்கே நல்லா நீ சுற்றி பார்த்துருப்பல, அப்புறம் என்ன இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அரசி, ஆமா அண்ணி, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். கொடைக்கானலுக்கு நாங்கள் போனோம். ஆனால் அப்பா எங்கள் எங் எங்களை எங்கேயுமே கூப்பிட்டு போகல சுற்றி பார்க்கறதுக்கு. அங்கே ரூம்லேயே இருந்துட்டு அப்படியே வீட்டுக்கு திரும்பி வந்துட்டோம். அதனால தான் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது குடும்பமாக எல்லாரும் எங்கேயாவது ஒரு நல்ல இடத்துக்கு போகணும்னு. ஆனால் அப்பா தான் விட மாட்டாரே. உங்களுக்காவது இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு, நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. இங்கே தங்கமயில் லக்கேஜஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்க இங்கே அரசி அவங்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. கொடுங்க அண்ணி, நான் எல்லா துணியும் அழகாக மடிச்சு தரேன், நீங்கள் பெட்டியில் ஒன்று ஒன்றா வச்சிருங்க, சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். அம்மா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டோம், நீங்கள் இப்போ வெளியூர் கிளம்புறீங்கல்ல, உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் அம்மாவே நான் அனுப்பி வச்சாங்க அண்ணி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உதவியெல்லாம் செஞ்சுட்டு இருக்க இடையில கோமதி கிச்சன்ல இருந்து இங்க தங்கமயில கூப்பிடுறாங்க. இங்க கோமதி தங்கமயில் கிட்ட, கொஞ்சம் கிச்சனுக்கு வாமா, இங்க சரவணனுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், நீ கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறியா, இல்லை அவன் வந்து சாப்பிட்றானா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே எங்க கிச்சன் கூப்பிட்டு போக, இங்க துணிமணியெல்லாம் மடிச்சு வச்சிட்டு இருக்க அரசி அங்க பெட்டியில ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க, அங்க பெட்டியில இருந்த தங்கமயிலோட சர்டிஃபிகேட் கீழே விழுது. அந்த சர்டிஃபிகேட் மேல தங்கமயிலோட சின்ன வயசு போட்டோலாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்து ரொம்ப சந்தோஷமா அரசி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஐ, இது எல்லாமே நம்ம தங்கமயில் அண்ணியோட சின்ன வயசு ஃபோட்டோ, எவ்வளோ பத்திரமா வச்சுருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஃபோட்டோஸையும் எடுத்து பார்க்க ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கும்போது கடைசியில் இருந்த தங்கமயிலோட டென்த்து சர்டிஃபிகேட்டும் ப்ளஸ் டூ ஃபெயிலான சர்டிஃபிகேட்டும் வருது. இந்த மார்க் ஷீட்டெல்லாம் பார்த்து அரசி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, தங்கமயில் அண்ணி என்னவோ காலேஜில் போய் நிறைய படிச்சிருக்காங்க, அதிகமான மார்க்கெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு தங்கமயில் அண்ணி மட்டும் இல்லாமல் அவங்களோட அம்மாவும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொன்னாங்களே, நானும் கேட்டேனே. ஆனால் இப்போ இவங்களோட சர்டிஃபிகேட் எல்லாம் பார்த்தா என்னவோ ப்ளஸ் டூ ஃபெயில்னு இருக்குது, இதில் எது உண்மைன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி முழிச்சுக்கிட்டே இருக்க, இது என்ன ஏதுன்னு கண்டிப்பாக அந்த மார்க் ஷீட்டை கொண்டு போய் தங்கமயில் அண்ணிக்கிட்டே கேட்டே ஆகணும் அப்படின்னு இங்கே உதவி செய்ய வந்த அரசிக்கிட்ட இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் கிடைச்ச உடனே இங்கே கிச்சனுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே தங்கமயில் சாப்பாடெல்லாம் சரவணனுக்கு ஒழுங்காக எடுத்து வைக்கணும்னு சொல்லி பேக் பண்ணிட்டு இருக்க அந்த சமயம் சாப்பிட்றதுக்காக இங்கே பாண்டியன் வீட்டுக்குள்ளே வராரு. இங்கே அரசிக்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்கிறத பார்த்துட்டு, என்னப்பா அரசி உனக்கு மார்க்கெல்லாம் வந்துருச்சா, இது உன்னோட மார்க் ஷீட்டு தானா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அரசி, அப்பா நீங்கள் சொன்ன மாதிரி இது மார்க் ஷீட் தான், ஆனால் என்னோட இது இல்லைப்பா. இங்கே தங்கமயில் அண்ணி வெளியூருக்கு கிளம்புறாங்கன்னு உதவி செய்யலாமேன்னு நானும் போய் துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருந்தேன். ஒவ்வொரு பேக்காக எடுத்து நான் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அதுலேருந்து இந்த ஃபோட்டோஸு இந்த சர்டிஃபிகேட்டுன்னு எல்லாமே கீழே விழுந்துச்சுப்பா. முதல்ல தங்கமயில் அண்ணியோட சின்ன வயசு ஃபோட்டோவை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பின்னாடி எடுத்து பார்க்கும்போது தான் அண்ணி டுவெல்த்தில் ஃபெயில் ஆன சர்டிஃபிகேட் கிடச்சிதுப்பா. இந்த மார்க் ஷீட் எல்லாமே அண்ணியோடையது. அவங்க டுவெல்த் ஃபெயிலுப்பா, ப்ளஸ் டூ ஃபெயில் ஆயிருக்காங்க. அப்புறம் எப்படி அவங்க காலேஜ்லாம் சேர்ந்து படிச்சிருக்க முடியும்? அண்ணி சொன்னதும் அவங்க அம்மா சொன்னது எல்லாமே பொய்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. இதை கேட்ட பாண்டியன், ஏப்பா அரசி நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? அந்த பிள்ளை தங்கமயிலு அப்போ எம்ஏ இங்கிலீஷ்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்களே அதெல்லாம் பொய் தானா? அவள் ப்ளஸ் டூ ஃபெயிலாப்பா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா இந்த சர்டிஃபிகேட்டை நீங்களே பாருங்களேன் அப்படின்னு சொல்லி காமிக்க இங்கே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். ஏன்பா மயிலு கொஞ்சம் இங்கே வாப்பா, நீ வெளியூர் கிளம்புறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல எனக்கு ஒரு பதில் சொல்லுப்பா. ஆமாம் அரசுக்கிட்ட இருக்கிறது யாருடைய மார்க் ஷீட்? ஆமாம் நீ ப்ளஸ் டூ ஃபெயிலா, டுவெல்த்து நீ பாஸ் கூட ஆகலையா அப்படின்னு கேட்க அரசைக்கிட்ட இருந்து அந்த மார்க் ஷீட்டை வாங்கினேன். தங்கமயிலுக்கு ஒன்றுமே புரியல. இந்த அரசி ரூமுக்கு வந்து பேக்ல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டா போல, இதில் ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சேன், ஆனால் மார்க் ஷீட்டை வேறு அம்மா இதில் தான் வச்சுருக்காங்களோ. அரசி எல்லா உண்மையும் வர மாமா கிட்ட சொல்லிட்டா, நான் வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு மார்க் ஷீட்டை கையில் வச்சுக்கிட்டு இங்கே அழ ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். உடனே கோமதி, என்னங்க ஏங்க இவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, பாரு கோமதி, உன் மருமக உன் மூத்த மருமக நிறைய படிச்சிருக்கான்னு அவங்க அம்மா சொன்னாங்கல்ல, அது எல்லாமே போய் தான். கையில் இருக்க மார்க் ஷீட்டை வாங்கி பாரு, அவள் ப்ளஸ் டூ கூட பாஸ் ஆகலை, அப்புறம் எப்படி காலேஜுக்கு போய் படிச்சிருக்க முடியும், அதுவும் எம்ஏ இங்கிலீஷா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. ஏன்பா மயிலு நீ அழுதுகிட்டே இருந்தா நாங்கள் எல்லாரும் நம்பிடுவோன்னு பார்க்குறியா? போதும் உன் நாடகத்தை நிப்பாட்டுப்பா, முதல்ல உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, எங்கள் அம்மா சொல்லி தான் நான் இந்த பொய்யை சொன்னேன், ஆனால் கடைசி வரைக்கும் இந்த உண்மையை யாருக்கிட்டே சொல்லாமல் மறைச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் அரசி அங்கே ரூமுக்கு வந்து இந்த உண்மை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டா. இந்த சர்டிஃபிகேட் என்னோட பேக்கில் தான் இருந்ததுன்னு எனக்கே தெரியாது. ஆனால் எப்படி தான் இவ பார்த்தாலும் இது எல்லாமே உண்மைதான். நான் ப்ளஸ் டூ ஃபெயில், மேற்கொண்டு நான் படிக்கவே இல்லை, எனக்கு சரியாக படிப்பே ஏறாததுனால தான் நான் பாஸ் ஆகி ஆகலை மாமா. டென்த்தே கஷ்டப்பட்டு தான் பாஸ் ஆனேன். பெரிய படிப்பு படிச்சிருக்கேன்னு சொன்னாதான் வீட்டில் உள்ள எல்லாருமே என்னை மதிப்பாங்கன்னு எங்கள் அம்மா சொல்ல போய் தான் உங்ககிட்ட நான் இந்த உண்மையை மறைச்சிட்டேன், பொய்யும் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி அழுக இங்கே மயிலு செஞ்ச இந்த விஷயத்தை தாங்கிக்க முடியாமல் ரொம்ப கோவத்தில் இருந்த பாண்டியன், என்னைக்கும் இல்லாமல் உச்சக்கட்ட கோவத்தில் இருந்த பாண்டியன் தாங்கவே முடியாமல் மயிலோட கண்ணம் செவக்கிற மாதிரி பலார் பலார்னு வைக்கிறாரு. இப்படி பொய் சொல்லி தான் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கணுமா? ஆமாம், படிச்சதை மறைச்சிங்களே, இதே மாதிரி இன்னும் எவ்வளோ பொய் தான் சொல்லியிருக்கீங்க.
உங்களெல்லாம் நம்பியிருக்கவே கூடாது. மீனா சொன்ன மாதிரி அக்கம் பக்கத்தில் விசாரிச்சிருந்தா உண்மை என்னன்னு முன்னாடியே தெரிய வந்திருக்கும். மீனாவும் ராஜீவ் மாதிரியே நீயும் நிறைய படிச்சிருக்கேன்னு நான் ரொம்ப பெருமையாக இருந்தேன். ஆனால் படிக்காத ஒன்றை நிறைய படிச்சிருக்கேன்னு பொய் சொல்லி இப்படி கல்யாணத்தை செஞ்சு வைக்க உன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அசிங்கமா இல்லையா? முதல்ல ஃபோன் போட்டு அவங்கள உடனே வர சொல்லு அப்படின்னு கோவமாக சொல்கிறாரு பாண்டியன். இங்கே அழுதுகிட்டே இருக்க மயில் அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டே ஆகணும் போல. இங்கே பாண்டியன் மாமா இருக்கிற கோவத்தில் இனி என்னெல்லாம் முடிவெடுக்க போகிறாங்கனோ தெரியலையே. நான் ஏமாத்துனதுக்கு வசமாக மாட்டிக்கிறேன்னு நினைக்கிறாங்க.